ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது சிம்பிளான மெத்தடில் அவரைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது மோர் குழம்பு, தயிர் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக அவரைக்காயை கட் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நாம் அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அது கூட வெங்காயத்தையும் சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நாம் கழுவி வச்சுருந்த அவரைக்காய் இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணாதீங்க, இல்லைன்னா காயில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். அவரைக்காயை சேர்த்ததுக்கப்புறம் அந்த வெங்காயம், கடுகு எல்லாம் சேர்ந்து இதோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு தடவை நல்லா கலரி விட்டுக்கலாம். அவரைக்காயை சேர்த்த உடனேயே நம்ம வந்து மூடி போட்டு மூடக்கூடாது. இதோட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை கலரி விட்டுக்கலாம். ஓப்பனில் வச்சே கலரி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பையும் சேர்த்துட்டு திரும்ப ஒரு தடவை கலரி விட்டுக்கலாம். இப்போ ஓப்பன்லேயே வச்சு அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா கலரி எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம தூள் சேர்க்க போகிறோம். வெறும் மிளகாய் தூள் மட்டும்தான் நான் சேர்க்குறேன். மிளகாய் தூளையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச தூள் தான், வேறு எந்த தூளும் நான் சேர்க்கலை. இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி போட்டு மூடி எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். பாருங்கள், நல்லா வெந்து சூப்பரான மணத்தோட சுவையான அருமையான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா சாதத்துக்கும் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈஸியான மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.